வணக்கம் இது எங்கள் நிலம் நான் உங்கள் சுகீர்தன் யாழ்ப்பாணம் தெள்ளிப்பழை வீமன் காமத்தில் வந்து ஒரு பத்து பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது இந்த காணி தொடர்பான முழுமையான தகவல்களை பார்க்குறதுக்கு முன்னுக்கு இப்போ தான் என்னுடைய சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் வடக்கு மாகாணத்துல துடச்சியா வந்து விரைய காணொளியை போட்டு கொண்டிருக்கேன் உரிமையாளருடைய தொலைபேசி இலக்கங்கள்ல வந்து நேரடியாக தந்து வொர்க்கேன் ஆகவே உங்களுக்கு கண்டிப்பா பிரியச்சனமா இருக்கும் என்னுடைய சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்துட்டு காணொளியை வந்து முழுமையா ஓட விடாம பாருங்க இப்போ வாங்க நாங்கள் காணொளிக்குள்ள போகலாம் இப்போ நாங்கள் தெллиப்பளை சந்தில தான் நிக்கிறோம் இந்த தெллиப்பளை சந்தில இருந்து நாங்கள் வந்து பொது சந்தைக்கு போகின்ற அந்த வீதியை நோக்கித்தான் போக போகிறோம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கல்லூரி இருக்குது யூனியன் கல்லூரின்னு சொல்லுவாங்க அதை நாங்கள் கடந்து போக வேணும் பாதையினுடைய அமைப்புகளை பார்த்து கொண்டு வாங்க நான் உங்களுக்கு அந்த காணிக்கு போகும் வரைக்குமான அந்த பாதையினுடைய அமைப்பை நான் உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு இந்த காணிக்கு போகிறதுக்கு ஈஸியா இருக்கும் நீங்கள் வந்து கஷ்டப்பட தேவையில்லை அதனால தான் நான் பாதையை வந்து முக்கியமாக காட்டுறேன் அதை ஓட விடாம வந்து பாருங்க இந்த பாடசாலையை தாண்டி ஒரு ஐம்பது மீட்டர் தூரம் போனீங்கன்னு சொன்னால் இடது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெட்ரோல் செட் ஒன்று வரும் அந்த பெட்ரோல் செட்டுக்கு எதிர்பக்கத்தில் ஒரு பாதை ஒன்று திரும்புது பாருங்க அப்படியே இங்கேயால பாருங்கள் வலதுகை பக்கத்தில் ஒரு தார் வீதி ஒன்று போகுது பாருங்கள் இந்த தார் வீதியினூடாகத்தான் அந்த காணிக்கு நாங்கள் போக போகிறோம் கிட்டத்தட்ட தெள்ளிப்பழை சந்தையில் இருந்து ஒரு ஐநூறு மீட்டர் அல்லது ஒரு அறுநூறு மீட்டர் தூரத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால வந்து பாருங்க இடதுகை பக்கத்தில் இது வந்து புதுச்சந்தை இதான் வந்து தெள்ளிப்பழை தெள்ளிப்பள்ளை சந்தை இந்த சந்தையை கடந்து நாங்கள் ஒரு நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் அப்படி நாங்கள் போனோம்னு சொன்னால் ஒரு முச்சந்தி ஒன்று வரும் பாருங்கள் இதுதான் நான் சொன்ன அந்த முச்சந்தி இந்த இருந்து வலது பக்கத்தால் நாங்கள் திரும்பணும் கை பக்கத்தால் திரும்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரயில்வே க்ரோஸ் வரும் அதாவது ரயில் ரோட் ஒன்று வரும் அந்த ரெயின் ரோட்டை கடக்கணும் இந்த ரயில் ரோட்டை நாங்கள் கடந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னு இடது இடதுகை பக்கத்தால் அப்படியே திரும்பணும் அந்த தார் வீதிய பயணித்து கொண்டு போகணும் இந்த ரயில்வே க்ரோஸ்ல இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் நாங்கள் இந்த தார் வீதியினூடாக அப்படியே பயணித்து கொண்டு இருக்கணும் வீதி வந்து அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி போய்கொண்டிருக்கும் நீங்கள் அதே மாதிரி அப்படியே ஒரு குறிப்பிட்ட தூரம் அப்படியே வளைஞ்சி வளைஞ்சி ஒரு இருநூற்றம்பது மீட்டர் தூரம் அப்படி நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் இதில் பாருங்க கை பக்கத்தில் ஒரு பாதை உண்டு திரும்புது மண் பாதை உண்டு இந்த தார் வீதியில் இருந்து ஒரு மண் பாதை உண்டு திரும்புது பாருங்க இந்த வீதியினூடாக ஒரு கொஞ்ச தூரம் நேரா போய் நாங்கள் திரும்பியும் வந்து வலது கை பக்கம் திரும்பினோம்னு சொன்னா அந்த காணிக்கு தான் இந்த பாதை நேரா போகுது பாருங்க இந்த காணிக்காக வந்து இந்த பாதை வந்து பிரத்தியோகமாக வந்து போடப்பட்டிருக்குது பதிமூன்று அடி பாதையாக இந்த பாதை வந்து அமைஞ்சிருக்குது இப்ப நாங்கள் காணிக்கு வந்துட்டோம் இதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காணி இது வந்து தெல்லிப்பளை வீமன் காமம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு கிராமத்துல தான் வந்து இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மொத்தம் வந்து பத்து பரப்புகள் வந்து இருக்குது அதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இரண்டு இரண்டு பரப்புகளாக பிரிக்கப்பட்டு ஐந்து துண்டுகள் வந்து விற்பனைக்காக இருக்குது இந்த ஐந்து துண்டுகளுக்கும் போகின்ற இந்த பாதைகளினுடைய அமைப்பும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மிக சிறப்பாக வந்து அமைச்சிருக்கிறாங்க பதிமூன்று அடி அகலத்துல வந்து நீங்கள் உங்களுடைய காணியலுக்கு போகக்கூடிய மாதிரி பாதையினுடைய அமைப்புகளும் வந்து சீராக வந்து செய்யப்பட்டிருக்குது ஆகவே வந்து பாதை பக்கத்தால் நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை காணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பனைமரங்கள் வந்து இருக்குது இது வந்து நல்ல பனைமரம் அதாவது வந்து நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு உகந்த பனைமரம் அப்படின்னு சொல்லி உரிமையாளர் சொல்கிறார் அதனால தான் இந்த பனைமரங்களை வந்து உண்மையுமே வந்து தறிக்கலை நீங்கள் இந்த காணி எடுத்து நீங்கள் வந்து வீடு கட்டுறதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக மரங்கள் வந்து தேவைப்படும் ஆகவே ஆகவே நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டு பக்க பாதைகள் இருக்குது பாதையினுடைய அகலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அடி பாதையாக அமைஞ்சிருக்குது சுற்றி வர வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா வீடுகள் இருக்குது நல்ல அயல் சமூகங்களை கொண்ட இடமாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இது வந்து காணப்படுது தெல்லிப்பளை புகை ரத நிலையம் மாவட்டபுரம் புகையிரத நிலையம் இந்த இரண்டு புகை ரத நிலையங்களுக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது அதாவது வந்து உங்களுக்கு போக்குவரத்துக்கு இலகுவான ஒரு இடத்துல தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது தெல்லிப்படை சம்பி தெல்லிப்பளை வைத்தியசாலை பேருந்து நிலையம் யூனியன் கல்லூரி மகாஜனா கல்லூரி லங்கா எரிபொருள் நிரப்பு நிலையம் தெள்ளிப்பலை பொதுச்சந்தை தெள்ளிப்பலை ரயில்வே ஸ்டேஷன் ஆலயங்கள் பொலிஸ் நிலையம் இப்படி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரங்களுக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அமைஞ்சிருக்குது நீங்கள் விரும்பின மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கனவில்லத்தை அமைச்சு கொள்வதற்கு இதை விட ஒரு அற்புதமான ஒரு இடம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்காது ஆகவே வந்து உடனடியாக நான் இதில் தாரா தொலைபேசி இலக்கங்களுக்கு வந்து அழைப்பு ஏற்படுத்தி நீங்கள் வந்து இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த காணியினுடைய விலை என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து பதினேழு லட்சம் ரூபாய் சொல்ற இந்த காணியினுடைய உரிமையாளர் இது வந்து பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய ஒரு தான் ஆகவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இரண்டு இலக்கங்களுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள்லாம் ஆகவே வந்து நீங்க பயப்பட தேவையில்லை அவர்களுடைய கதைச்சு பேசி நீங்கள் வந்து இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும் அதே மாதிரி உங்கள் டைம் வந்து காணிகள் வீடுகள் தோட்டங்கள் வயல்கள் எதுவாக இருந்தாலும் விற்பனை செய்யறதுக்கு இருந்து என்று சொன்னால் இதில் விளம்பர சேவை அப்படின்னு சொல்லி என்னுடைய தொலைபேசி இலக்கத்தையும் தரன் எனக்கு அழைப்பை ஏற்படுத்தி உங்களுடைய காணிகளையும் வந்து நீங்கள் வந்து விளம்பரம் செய்து விற்பனை செய்து கொள்ள முடியும் அப்படியே மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு கொள்ளுங்கள் வடக்கு மாகாணத்தில் நிறைய காணிகள் தொடர்ச்சியாக உங்களுக்கு போட்டுக்கொண்டிருக்கேன் உரிமையாளர்களுடைய தொலைபேசி இலக்கங்களையும் உங்களுக்கு நேரடியாகவே நான் தந்து கொண்டிருக்கிறேன் ஆகவே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள் மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்